வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இப்போ Diversion knot போடலாம் பாருங்கள். இந்த கிராஸ் நாட்டில் போட்டு இந்த மாதிரி நமக்கு மிக்ஸ்டு not வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் Diversion knot போடணும். பாருங்கள், மிக்ஸ்டு not வரும் இல்லைங்களா. இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டோம்னா என்ன ஆகும், மிக்ஸ்டு not வரும் இல்லைங்களா. இந்த இடத்துல தான் Diversion knot போடணும். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்பயும் போடுற மாதிரி ஆர்டினரி தான் போட்டுட்டு இது இப்படி மடிப்போம்ல, இப்படி மடிக்கிறதுக்கு பதிலாக இந்த லூப்புக்குள்ளே விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து பச்சை கலர் ஒயரை வந்து இதுக்குள்ளே உள்ளே விட்டு எடுக்கணும். நம்ம அப்படியே மடிப்போம், அதுக்கு பதிலாக நார்மல் நாட்டில் மடிப்பது பதிலாக உள்ளே விட்டு எடுக்கணும். உள்ளே விட்டு எடுத்தோம்னா மற்றபடி நார்மல் நாட்டில் போடுற மாதிரியே டைட் பண்ணிக்க வேண்டியது. டைட் பண்ணிட்டோம்னா பாருங்கள், டைவர்ஷன் ஆயிடுச்சு. இந்த மிக்ஸ்டாக வர வேண்டியது டைவர்ஷன் ஆகி இந்த ஆரஞ்சு ஆரஞ்சு பக்கமாக போயிடுச்சு, பச்சை பச்சை பக்கமாக போயிடுச்சு. அதுதான் Diversion knot. இப்போ இந்த ஆரஞ்சை பயன்படுத்தி நாம் இந்த பக்கம் முடிச்சு போட்டுக்க வேண்டியது நார்மல் not. அதுக்கு பச்சையை பயன்படுத்தி இந்த பக்கமாக நாம் முடிச்சு போட்டுக்க வேண்டியது. ஸோ இதுதான் Diversion knot. பாருங்கள், இது மீண்டும் சொல்கிறேன். இந்த இடத்துல எங்கெல்லாம் மிக்ஸ் not, இப்போ மிக்ஸ் not வரும் இல்லைங்களா, இந்த இடத்துல நம்ம ஆர்டினரி not போடுற மாதிரியே போட்டுட்டு சுற்றி இந்த பச்சை ஒயரை இப்படி பண்ணணும் நார்மல் நாட்டுக்கு. இதுக்குள்ளே அந்த லூப்புக்குள்ளே விட்டு எடுக்கணும். விட்டு எடுத்து இப்படி வச்சுக்கணும். அதே போல் இந்த எல்லோ கலர் ஒயரை அப்படியே சுற்றி மடித்து போட்டுருவோம். அது பதிலாக இப்படி உள்ள லூப்பு உள்ள இந்த இதுக்குள்ளே விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம டைட் பண்ணுற மாதிரி டைட் பண்ணிட்டோம்னா பாருங்கள், டைவர்ஷன் ஆகிடுச்சு. ஆரஞ்சு ஆரஞ்சு பக்கமாக, பச்சை பச்சை பக்கமாக போடும். ஸோ இப்போது அந்த பச்சை ஒயரை பயன்படுத்தி பச்சை பக்கம் நம்ம போட்டுருவோம். Same side இந்த ஆரஞ்சு ஒயரை பயன்படுத்தி ஆரஞ்சு பக்கம்.
ஆரஞ்சு ஒயரை பயன்படுத்தி ஆரஞ்சு நல்லா டைட்டாக போட்டுக்கணும். ஒரே யூனிஃபார்மாக ஒரே அளவாக வளர்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் முன்ன பின்ன வளர்த்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் போட்டு போட்டு பழகிட்டோம் தெரியும். இன்னும் நம்ம புதுசாக போடும்போது ஒரே அளவாக நார்மல் not போடுற மாதிரியே போட்டுனே வந்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். திருப்பி இங்கே மிக்ஸ்டு not வருதுல, இங்கே அந்த Diversion knot வரும். இங்கே பாருங்கள், திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மிக்ஸ்டு not வருது இல்லைங்களா, இந்த மிக்ஸ்டு not வர இடத்துல Diversion knot போட்டு இப்படி சுற்றுற வரையும் நார்மல் நாட்டுக்கு போடுறது தான். இது இப்படி இது பண்ணுறீங்களா, இப்படி லூப் வச்சு இப்படி கொண்டு போவோம், நேராக கொண்டு போவோம்ல, அதை உள்ளே கொண்டு வரணும், மேலே இருக்க லூப்பில் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இதை வந்து இதுக்குள்ளே விட்டு எடுக்கணும். இந்த பச்சை ஒயருக்குள்ளே விட்டு இப்படி எடுக்கணும். எடுத்துட்டோம்னா இது ஆஸ் யூஷுவலாக நம்ம டைட் பண்ணுற மாதிரி டைட் பண்ண வேண்டியதான். ஸோ இப்போ இந்த பச்சை பச்சை பக்கம் போயிடுச்சுன்னா டைவர்ஷன் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த சேம் சைடே டைவர்ஷன் ஆகுது, டைரக்ஷன் மாறுது பாருங்கள். அதுதான் டைவர்ஷன் நாட்டுன்னு பேர். இந்த பக்கம் அந்த ஆரஞ்சு ஒயரு, இந்த பக்கம் இருக்க ஆரஞ்சு ஒயரோட சேர்ந்துடும். இதெல்லாம் ஆர்டினரி not தான். ஸோ அந்த மிக்ஸ்டு not வர இடத்துல மட்டும்தான் Diversion நாட்டு. டைவர்ஷன் வரும்போது டைரக்ஷன் மாறி போய்டும். இந்த பக்கம் வர்றது அந்த பக்கம், அந்த பக்கம் வர்றது போகும்போது சேம் சைடு கலர் வரும், சேம் கலர் வரும். சேம் கலர் வரும்போது நம்ம அழகாக போட்டு போயிடலாம்.
திருப்பி இங்கே மிக்ஸ்டு not வருதுங்களா, இந்த மிக்ஸ் not வரதுல Diversion not loop இது வரையும் நார்மல். இப்போ இதை வந்து இப்படியே மடிக்காமல் இதுக்குள்ளே இந்த லூப்புக்குள்ளே இப்படி விட்டு எடுத்துருவோம் ஒன்று. ரெண்டாவது இந்த பச்சை கலர் ஒயரை அப்படியே சுற்றாமல் இதுக்குள்ளே இந்த பச்சை கலர் ஒயருக்குள்ளே விட்டு எடுக்கணும். அப்புறமா மித்தபடி நார்மல் not எப்படி நம்ம டைட் பண்ணுவோமோ அதே மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. ஸோ டைவர்ஷன் ஆயிடுச்சுங்களா? ஆரஞ்சு ஆரஞ்சு பக்கம் போயிடுச்சு, பச்சை பச்சை பக்கம் போயிடுச்சு. டைரக்ஷன் மாறுது. இந்த பச்சை இங்கே கொண்டு வரணும். ஸோ ஈக்குவல் டிஸ்டன்ஸ் வரும்போது திருப்பி அதே போல் அந்த மிக்ஸ்டு not வர இடத்துலலாம் போட்டுகிட்டே வந்தோம்னா, Diversion knot போட்டோம்னா, மிக்ஸ் not வர இடத்துல Diversion knot போட்டோம்னா நமக்கு டைரக்ஷன் மாறி இருக்குது. இந்த பாருங்க, இந்த டைரக்ஷன் மாறின நாட்டு இங்கே வரும். ஒயர் டைரக்ஷன் மாறின பச்சை ஒயர் இந்த பக்கம் வந்துச்சுங்களா? ஸோ இந்த மாதிரி நாம் டைவர்ஷன் முடித்து 5 முடிச்சு 1 2 போட்டுருக்கோமா, இப்போ அதான் 3 அப்புறம் 5 முடிச்சு போடணும், 5 லைன் போட்டு வரணும். இந்த டிசைனுக்கு 5 லைன் போட்டுட்டோம். நம்ம எத்தனை லைனாக போட்டு நம்ம ஒயரு வளர்த்துருக்கு வளர்த்துருக்க அளவுக்கு பாருங்கள். ஸோ திருப்பி போய் இந்த பக்கம் போட்டுட்டு வரணும். பாருங்க, டைவர்ஷன் not. 10 நிமிஷம். ஸோ புரியுதுன்னு நினைக்கிறேன் Diversion not எப்படின்னு ஈஸியாக. இந்த மாதிரி Diversion நாட்டை நம்ம போட்டு கொண்டு வந்துட்டு நம்ம டைரக்ஷன் மாற்றி சேம் சைடு வளர்க்கணும், போட்டுகிட்டே வரணும். இந்த மாதிரி 5 ரோ போடணும். போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.